நம்ம தலைவருக்கு ஏற்கனவே பொன்னாடை நம்ம போர்த்தினோம். இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்கு முதல்ல தலைவருக்கு தான் பொன்னாடை போர்த்துறோம். நம்ம ஒன்றிய தலைவர் my TV அப்படின்னு ஒரு டிவியை வச்சுருக்காங்க. ஆள் சின்ன ஆளுன்னு கிடையாது, பெரிய ஆள், கட்சிக்கு ஒரு வலுவான ஆள். அவர்களே மிகவும் மனப்பூர்வமாக மனதார வாழ்த்தி வரவேற்று பொன்னாடை. அந்த வகையில் உண்மையிலே துணைத் தலைவர் அற்புதமான நகர்வுகளை நகர்த்தி இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு பெருமை ஊட்டுகிறார். அவரை நான் மனதார வரவேற்கிறேன். பல கொடிகளை ஏற்றி அற்புதமாக வேலை செஞ்சவர். உண்மையிலே அவரை மனதார வாழ்த்தி வரவேற்று ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அனீஷ் அவர்கள் உண்மையிலே அந்த தொகுதியிலே அற்புதமாக தொகுதியினுடைய பணிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து மிகவும் நேர்த்தியாக தன்னுடைய பணிகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாற்று வெற்றிக்காக பாடுபடுகிறார். அவர்களையும் நான் வாழ்த்தி நகரத்தினுடைய தலைவர் அஜய் சிங் அவர்கள் ஆளு ரொம்ப பலசாலியான ஆளு. அந்த பலம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இனியும் பலம். அவரையும் நான் வாழ்த்தி இந்த பொன்னாடை ஏற்றி உள்ள போனாலே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அந்த வகையில கட்சியின்பால் வெறியா இருக்கிறாரு. அவர் மாவட்ட இணைச்செயலாளராக இருந்து கழகத்தில் தன்னுடைய பணியை சிறப்பாக ஆற்றினார். அவருக்கும் என்னுடைய சார்பில் இந்த பொன்னாடையை கொடுத்து ஒன்றிய நிர்வாகி ஜஸ்டின் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்துகிறேன். எனக்கு மிகவும் பிடித்த நண்பர் பத்மநாபபுரம் நகர ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் தேவராஜ் அவர்கள். எல்லா கூட்டத்துக்கு போனாலும் டாக்டர் காணும். தன்னுடைய தனக்கு என்ன பணிகள் இருந்தாலும் அதை ஒதுக்கிவிட்டு தமிழக வெற்றி கழகத்திற்காக உண்மையிலே நிறைய நேரங்களை செலவழித்து தியாகம் பண்றாரு. அவர் அந்த மனப்பூர்வமாக வரவேற்று. அடுத்தபடியாக டாக்டர் அருண்குமார் அவர்கள். நெக்ஸ்ட்டு அரசியலுக்கு யார் அடுத்து இம்ப்ளிகேஷனாக இருக்கிறாங்க தயாராகட்டும், அதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்கிறத டேஷ் போட்டு கரெக்டாக பேசுகிறார். உண்மையிலே ரொம்ப நூதனமான பேச்சு. மருத்துவர் அவர்களுக்கு மனப்பூர்வமாக அவரை வரவேற்று இந்த பொன்னாடையை பொறுத்துகிறேன்.
இன்றைய தினம் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து கொல்லங்கோடு நகர செயலாளராக இருந்து இன்னைக்கு நம்மகிட்ட வந்து ரொம்ப இதாக எனக்கு தாவைக்கால சேர்ந்து கொல்லங்கோடு நகராட்சியில் அதில் பணியாற்றணும். நிச்சயமாக அடுத்த கூட்டம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது ஒரு மண்டபம். அங்கே நான் பெருவாரியான ஆட்களை கொண்டு வந்து நம்மளுடைய சேர்ப்போம் அப்படின்னு இன்னைக்கு மாவட்ட தலைவர்கிட்ட முன்னாலே சேரணுங்கிற ஆசையோட வந்திருக்காங்க. அனைவர் சார்பாகவும் அவரை நம்ம வர வருகை என்று வரவேற்று நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ப்பதற்காக நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். மேல்புறம் பகுதியை சேர்ந்தவர், உண்மையிலே ஒரு பெரிய மேஸ்திரி. அவருக்கு ஏற்பாடில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருக்கிறாங்க. ரொம்ப ஆவேசமாக நெட்ட பேசினாங்க. அவங்களுக்கு அதில் கொஞ்சம் பேர் வேலைக்கு போயிருக்காங்க கேரளாவில். அவர் தன்னை முதல்ல சேர்த்துக்கிட்டாரு. வாங்க. அடுத்தபடியாக மிஸ்டர் அலெக்ஸ், உண்மையிலே ஒரு மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஒரு நண்பர். அவருடைய மனைவி ரெண்டு பேரும் ட்ரிவாண்ட்ரத்தில் வேலை பார்க்குறாங்க. பயங்கர ஞானமுள்ள ஆட்கள், உண்மைவாதிகள். இவங்க சேர்ந்தாங்கன்னா இவங்க தேவியோடு பஞ்சாயத்து ஊராட்சி, இவங்க சேர்ந்தாங்கன்னா அது ஃபார்முலாவட்டு இருக்கும். இவங்க பின்னாடி குறைஞ்சபட்சம் ஆளுக்கு நூறு பேர் சேர்றதுக்குள்ள ஆட்கள். உண்மையில அவங்கள ரொம்ப பாராட்டி மாவட்ட தலைவரை வச்சு அவங்களுக்கு சால்வடை. வாங்க வாங்க. இவங்க நம்ம பஞ்சாயத்தை சேர்ந்த ஆட்கள். இவங்க ஃபேமிலியிலே ஒரு நூறு இருநூறு ஓட்டு இருக்கு. எல்லாமே ஒரு காலத்தில் நம்ம அவங்க edaicode பேரூராட்சி மாற்றுக் கட்சியை சேர்ந்த முக்கியமான ஒரு ஆள், நல்ல ஃபேமிலி ஓட்டுள்ள ஆள் பல்கா. வாங்க. ஆ சிவகுமார் எல்லாரும் வாங்க. என்னுடன் திமுகவில் பயணிச்சு நல்ல ஒர்க் பண்ண ஆளு. ஆனா அவர் அப்பவுமே அவருக்கு மனசுக்குள்ள அவர் விஜயினுடைய தீராத ரசிகர். அவர் என்ன சொன்னாலும் நான் அன்னைக்கு டிஎம்கேல அப்படி இருந்தாலும் சார் வந்ததுனால நம்ம அதெல்லாம் பண்ணி எல்லா காரியங்களும் செஞ்சோம். ஆனா சாரு தாவேக்கால வந்த பிறகு இன்னைக்கு நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலை. உண்மையில பயங்கர இன்ட்ரெஸ்டா இருந்தார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என்னோட வேலை பார்த்த ஆளு. உண்மையில அவர் தாவேக்காவில தன்னை நினைச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தாவேக்காவில் அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து இன்னைக்கு இணையறாங்க. நன்றி.
இதெல்லாம் அலெக்ஸ் ரீனா அவங்களுடைய ஃபேமிலி. அடுத்தபடியாக மிஸ்ஸஸ் சாந்தி அலெக்ஸ் ரீனா அவங்களுடைய அம்மா. உண்மையிலேயே அவங்க எல்லாம் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெப்பாசிட்டி உள்ளாங்க, ஓட்டு கேட்கறதுக்கு பயங்கர இது உள்ளாங்க. நான் தெரியாம நிறைய பேர்கிட்ட அடுத்து மண்டபம் ஒன்று சொல்லிட்டு அதான் பிரச்சனை. அவன் எங்க போய் ஸ்கெட்ச் போட்டு எந்தெந்த மூலைக்கு எங்கெல்லாம் போயிருக்கோன்னு தெரியும் திமுகவுக்காக. இன்னைக்கு தாவேக்காவுக்காக அந்த பணியை ஆற்றுவதற்கு வந்திருக்கிறாரு மிகவும் டேலண்டட் ஆளு மரியாதைக்குரிய குமார் அவர்கள். மரியாதைக்குரிய சிவகுமார். சிவகுமார் நம்மோட கட்சியில எல்லா பிரச்சனைகளுக்கும் பங்கு தூணாக இருந்த ஆளு. தூண் என்னன்னா அவ்வளோ நிறைய காரியங்கள் கட்சியை எப்படி நம்ம வளர்த்துறதுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ அதுல எல்லாம் அவருக்கும் பங்குண்டு. இன்னைக்கு தவெகவில் உண்மையிலேயே சுதாகர் நமக்கு கிடைச்ச இடைக்கோடு பஞ்சாயத்தில் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சது மாதிரி. பலமான கையை தட்டுங்க. ஏன்னா அவங்க ஒரு கிறிஸ்டியன் சர்வீஸ் சொசைட்டில எல்லாம் வேலை பார்க்குறாங்க. அந்த சிடிஎஸ் என்கிற ஒரு இயக்கத்தை முக்கியமான ஒரு நிர்வாகி. ஏன்னா கூறிய மாதிரி இந்த இடைக்கோடு பேரூராட்சியினுடைய எல்லா பகுதிகளையும் ஆங்காங்கே மண்டலமாட்டு பிரிச்சு குறைந்தபட்சம் ஒரு கூட்டத்திற்கு பல கூட்டங்களில் நான் போய் கெஸ்டா பேசியிருக்கேன். எல்லா கூட்டத்திலையும் நூறு, இருநூறு, இருநூற்றி ஐம்பது பெண்கள் இருப்பாங்க. இளம் பெண்கள், பெரியவங்க எல்லாம் வச்சு அவங்கள வேலை பார்க்கக்கூடிய ஆளு. அவ்வளவு தூரம் அவங்களுடைய வரவு என்கிறது இந்த பேரூராட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலம், நம்முடைய கட்சிக்கே பலம். ஸோ அவங்கள மீண்டும் ஒரு முறை கையை சேர்த்து உண்மையிலே அவர்களுடைய வரவு எனக்கு உண்மையிலே என்ன, என்ன சொல்றேன்னு கேட்டா உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. ஓகே, அவர் என்னோட புத்தஞ்சந்தையில நம்ம எந்த மீட்டிங் வச்சாலும் கரண்ட் காரியங்கள் விஷயங்கள் எல்லாம் திமுகவுக்கு வேண்டி அர்ப்பணிச்சு செய்த ஆளு. இன்னைக்கு அவங்களுக்கு குடும்பம் இல்லை. அவர் தாவேக்கா தாவேக்கில் இருக்கிற பாபு அண்ணாச்சின்னா மிகப்பெரிய சக்தி. உண்மையிலே பயங்கர கம்யூனிஸ்ட் சிந்தனைவாதி. எதை பேசினாலும் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள ஒரு ஆளு. ஆனா இந்த இயக்கத்தினுடைய கொள்கை, அந்த தலைவருடைய மிஸ்டர் கிளீன், இதையெல்லாம் தெரிஞ்சு கொண்டு அதை கூட துறந்து இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அந்த இயக்கத்திலிருந்து ஒரு ஆளு தாவேக்காவுக்கு வராருன்னா அவர் மிகப்பெரிய ஆளு. அவருக்கு பல டேலண்ட் இருக்குது. அவர் பயங்கர பன்முக தன்மையும் டேலண்ட் உள்ள ஒரு ஆளு மிஸ்டர் பாலன் அவர்களே, மாவட்ட தலைவர். ஓகே, ஆனா எல்லாரும் பிஜுவனுடைய அந்த சிந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆட்கள். இன்னைக்கு முழுமையாக தாவைக்காவது. அதுதான் தவெக எப்படி வளருங்கிறத அவங்ககிட்ட சொல்றேன். வாங்க வாங்க. சுதா அவங்களுடைய அம்மா உண்மையிலே இந்த சிடிஎஸ்ல எல்லாம் பயங்கர நாட்டம் உள்ள ஆளு. அவங்களையும் நான் வருக வருகிறேன் வரவேற்றுக் கொள்கிறேன். இவருடைய மழலை மகன் தான் இங்க மழலை மொழியில பேசி எல்லாம் கொஞ்சிறது. அவரை மாதிரி டெக்னிக்கல் எல்லாம் இவர்கிட்டயும் உண்டு. பேண்டு மேளம் அது இது டான்சர், பயங்கர சிங்கர், எல்லா டேலண்டும் உண்டு. எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய ஒன்றியத்துக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். அவருடைய பார்வையில நூற்றுக்கும் அதிகமான நண்பர்கள் அடுத்த கட்டமாக நம்மகிட்ட சேர்றாங்க. அதுல ரொம்ப சந்தோஷம். பிரிங்கல் அவர்களை வரவேற்றுக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிக முக்கிய நிர்வாகி இன்னைக்கு நம்மளுடைய கழகத்தில் அவரை சேர்த்து கொண்டு பணியாற்றுறாங்க. உண்மையிலே அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களை பொன்னாடை போர்த்தி சிறப்பாக வரவேற்கிறார். பிஜு அவர்கள் பிஜு அவர்களை மாவட்ட தலைவர் வரவேற்கிறார். அடுத்தபடியாக நம்மளுடைய கழகத்திலிருந்து திருவட்டார் ஒன்றியத்திலிருந்து சேர்ந்த இளைஞர் அணியை சேர்ந்த லிபின் அவர்கள் இங்க வந்திருந்தாங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான ஒர்க்கர். நான் ஏற்கனவே அவரை சேர்க்க இன்னைக்கு எல்லாம் பேசினேன். உண்மையிலே அவரையும் இந்த மேடையில அழைத்து அவரை சேர்க்கிறதுல அவர் ஏற்கனவே சேர்ந்து பயங்கரமா பணி செய்கிறாரு. ஒரு சிறப்பிப்பதற்காக அருமைக்குரிய நண்பர் லிபின் அவர்கள் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர் ஒரு நல்ல ஒர்க்கர், பெரிய இளைஞர் பட்டாளங்களை கொண்ட ஒரு துடிப்புள்ள நண்பர். அவர்களை வரவேற்கிறேன். உண்மையிலே டேவிட் அண்ணனுடைய வருகைங்கிறது பளுகல் பேரூராட்சிக்கும் மலையடி ஊராட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பத்து. அவர்களை நாங்கள் சிறப்பிக்கிறோம். ஏற்கனவே கட்சியில சேர்ந்த ஆட்கள் ஒரு சிறப்பு. தலைவர் அவர் சர்ஷிகாவை சிறப்பிக்கணும்னு கூப்பிடுறாங்க. என்னுடைய மகன் தான் வரட்டும். ஓகே சர்ஷிகா.
ഈ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ റെഡ് ബട്ടൺ ക്ലിക്ക് ചെയ്യുക.